எல்லாம் ஒன்றே. ஆசிரியர் வையை R. Subramaniya Iyer. முன்னுரை. எல்லாம் ஒன்றே என்பது சிறிய நூல். சிறியதாயினும் பெரும் பொருள் அடங்கியது. ஊன்றி படிப்பார்க்கு ஆத்ம லாபம் அளிக்கத்தக்கது. இது வையை R. Subramaniya ஐயரால் இயற்றப்பட்டது. இப்பொழுது இப்புத்தகம் கிடைக்கவில்லை என்றும் இதில் அடங்கிய விஷயங்களை வெளியிடுவதனால் பலருக்கு உபகாரமாக இருக்கும் என்றும் சிற்சில தர்மாத்மாக்கள் கேட்டுக்கொள்ள அவர்களுடைய விருப்பத்திற்கிணங்கி திருவண்ணாமலை பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அவர்கள் சந்நிதானத்தில் இவன் குருகுல வாசம் செய்த காலம் ஆங்கு ஆசிரமத்தில் கிடைத்ததொரு பிரதியின் இன்றும் இதனை பிரசுரிக்கின்றான் துரியானந்தன். முகவுரை. மனிதர்கள் விரும்புவது இன்பம், வெறுப்பது துன்பம். இதையே மற்ற பிராணிகளும் செய்கின்றன. ஆகையால் இவ்வளவோடு நின்றுவிட்டவர்கள் சாதாரண மனிதர்கள். ஆனால் மனிதர்களுக்குள் உயர்ந்த நிலையை பெற்றவர்களது கொள்கை என்னவென்றால் நியாய வழியில் நடக்க வேண்டும். அப்பொழுது வரும் இன்பமோ துன்பமோ இரண்டையும் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். இந்த உணர்ச்சி உள்ளவர்களுடைய ஒற்றுமை நீடித்து நிற்குமே ஒழிய மேற்சொன்ன சாதாரண மனிதர்களுடைய ஒற்றுமை நீடித்து நிற்காது. இவ்வுணர்ச்சியுடையவர்களுடைய ஒற்றுமையினாலேயே உலகத்துக்கு நன்மை உண்டாக வேண்டியிருக்கிறது. இதில் நியாயம் என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி மிக அவசியமானது. அதற்கு பதில் எழுதி முடிந்த பாடு எப்பொழுதும் இல்லை. ஏன் நியாயம் என்பது அந்த அந்த இடம் நோக்கி உணர வேண்டியிருக்கிறது. யார் எவ்வளவு எழுதி வைத்தாலும் அவர்களாலும் விடப்பட்டு போன ஒரு இடம் உலகத்தில் நேரிடாமல் இராது. ஆகையால் எந்த ஒரு உணர்ச்சியை அடைந்தால் நியாயம் என்பது இன்னது என அந்த அந்த இடத்துக்கு தக்கபடி ஒருவனுக்கு தோன்றுமோ அந்த ஒரு உணர்ச்சியை ஒவ்வொருவரும் அடைய வேண்டியது இன்றியமையாததாக இருக்கிறது. அது ஒரே உணர்ச்சிதான். அப்படிப்பட்ட உணர்ச்சிகள் பல இல்லை. அது ஒன்றாகவே இருந்தும் அதை உலகத்தார் உணர்வது மிக அருமையாக இருப்பதுதான் இவ்வுலகத்தில் வியப்பை உண்டு பண்ணுகிறது. இதையன்றி வேறு வியப்பு உலகத்தில் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. அந்த ஒரு உணர்ச்சியை உபனிஷத்துக்கள் மிக வெளிப்படையாய் போதிக்கின்றன. இந்நூலில் எனக்கு தோன்றின ஒரு முறையில் அந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறேன் ஒழிய நான் புதிதாக எழுதினது ஒன்றுமில்லை. ஆயினும் இது என் கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது. இதில் உள்ள அத்தியாயங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவனாய் இருக்கையினாலே ஒன்றில் விடுபட்டு போனதாக தோன்றும் ஒரு விஷயம் மற்றொன்றில் சொல்லப்பட்டிருக்கும். வெளிப்படையாய் தோன்றாத ஒரு விஷயம் ஆழ்ந்து கவனித்தால் தோன்றும். அதிலும் விளங்காததை மற்ற நூல்களாலும் பெரியோர்களாலும் உணர வேண்டியது வாசிப்போர் கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது.
ஜெகன் ஜனனி சத்குரு பாஹி. எல்லாம் ஒன்று. அத்தியாயம் 1:1. உன்னால் காணப்பட்ட இவ்வுலகமும் இவ்வுலகத்தை காண்கிற நீயும் எல்லாம் ஒன்றே. நான் என்றும் நீ என்றும் அவன் என்றும் அவள் என்றும் அது என்றும் நீ எண்ணுகிற எல்லாம் ஒன்றே. சித்து அதாவது அறிவையுடையது என்று நீ எண்ணுகிற உயிர்களும், ஜடம் அதாவது அறிவற்றது என்று நீ எண்ணுகிற பூமி, ஜலம், நெருப்பு, காற்று முதலியவைகளும் எல்லாம் ஒன்றே. எல்லாம் ஒன்று என்று நீ எண்ணுவதனால் உண்டாகும் நன்மை வேறு வேறு என்று எண்ணுவதனால் உண்டாவதில்லை. ஆகையால் எல்லாம் ஒன்றே, எல்லாம் ஒன்று என்று எண்ணுவதனால் உனக்கும் நன்மை, பிறருக்கும் நன்மை. ஆகையால் எல்லாம் ஒன்றே. நான் வேறு, நீ வேறு, அவன் வேறு என்று இவ்வாறு எண்ணுகிறவன் தனக்கு ஒரு விதம் நடப்பான், பிறருக்கு ஒரு விதம் நடப்பான். அவ்வாறு நடக்காமல் இருக்க அவனால் முடியாது. நான் வேறு பிறர் வேறு என்று எண்ணிக்கொண்டிருக்கும் எண்ணம் ஒரு விதையாக இருந்து தனக்கு வேறு பிறருக்கு வேறாக நடக்கிற பக்ஷம் பாதமாகிய மரத்தை தோற்றுவிக்கின்றது. காணும் நான் தானும் பிறரும் எல்லாயும் ஒன்றே என்று அறிந்தவன் எப்படி நியாயம் தவறி நடப்பான்? பேதம் என்கிற விதை உள்ள வரையில் உன்னை அறியாமலேயே நீ தீமையில் பக்ஷ பாதமாய் நடத்தலில் இறங்கி விடுவாய். ஆதலால் பேத புத்தியை விட்டுவிடு, எல்லாம் ஒன்றே. இவ்வுலகத்தில் பொருள்கள் எல்லாம் வேறு வேறாக தோன்றுகின்றனவே, ஒன்று எப்படி எண்ணுவேன்? அதற்கு ஒரு வழி உண்டா என்று சொல்லுகிறேன். ஒரு மரத்தில் இலை வேறு, பூ வேறு, காய் வேறு, கிளை வேறு இப்படி காண்கிறோமே. ஆனாலும் அவையெல்லாம் ஒன்றே. மரம் என்ற சொல்லில் அவ்வளவும் அடங்கியதே. அவளுக்கும் மூலம் ஒன்று, உயிர் ஒன்று. அது போலவே இவ்வுலகில் வேறு வேறாக காணப்படும் எல்லா பொருள், எல்லா உடல், எல்லா உயிருக்கும் மூலம் ஒன்றே, உயிர் ஒன்றே. ஆகையால் எல்லாம் ஒன்றே. ஓ நல்லவனே, எல்லாம் ஒன்றே என்பது நன்மைக்கோ தீமைக்கோ நீயே கவனி. தன்னை போல பிறரையும் பிறரை போல தன்னையும் பார்க்கிறவனின் நன்மையில் நடப்பான் என்றால் தானாகவே பிறரையும் பிறராகவே தன்னையும் எண்ணுகிறவனுக்கு தீமை எப்படி வரும்? ஒன்றென்று எண்ணுவதை காட்டிலும் உயர்ந்த வழி நன்மைக்கு வேறு இருக்குமானால் சொல். ஒரு நாளும் வேறு வழிகள் இவ்வளவு நன்மையை தரமாட்டா. ஒன்றென்று எண்ணுவதை விட அதிகமாக எப்படி மற்ற உயிர்களிடத்தில் ஒருவன் அன்பாயிருக்க முடியும்? ஒன்றென்றே எண்ணு, ஒன்றென்றே நேசி, உண்மையில் எல்லாம் ஒன்றே. ஒன்றென்று அறிந்தவன் மனது அடைந்த சாந்தம் ஆறுதல் யாருக்கு உண்டு? அவனுக்கு கவலை இல்லை. எல்லோருடைய நன்மையும் அவனுடைய நன்மையாயிருக்கிறது. பிள்ளைகளினுடைய நன்மையை தாய் தனது நன்மையாக கருதுகிறாள். ஆயினும் தான் வேறு அந்த பிள்ளைகள் வேறு என்ற ஒரு எண்ணம் அவளுக்கு இருப்பதனாலே அவள் அன்பும் பரிபூரண அன்பு அன்று.
எல்லாம் ஒன்று என்று அறிந்த ஞானியின் அன்போ தாய் அன்பினும் மேலான அன்பு. ஒன்றென்று அறிந்து கொள்வதை விட இவ்வன்பு வருவதற்கு வேறு வழி இல்லை. ஆதலால் எல்லாம் ஒன்றே. இவ்வுலகமெல்லாம் உன்னுடைய அழியா உடம்பாகவும் நீ உலகத்துக்கெல்லாம் அழியாத உயிராகவும் பார். இவ்வாறு நீ பார்ப்பதில் தீமை உண்டானால் சொல். தீமை இல்லாத வழியில் நடப்பதற்கு யார்தான் அஞ்சுவார்கள்? தைரியம் கொள். வேதம் இந்த உண்மையைத்தான் சொல்லுகிறது. உன்னை தவிர ஒன்றும் இல்லை. எல்லா நன்மைகளும் உனக்கு உண்டு. நீ நன்மையை வடிவாகிறாய். உன்னால் பிறர் அடைவதெல்லாம் நன்மையே. தன் உயிருக்கும் தன் உடலுக்கும் தீமை செய்வார் யார்? உடலில் புண் உண்டானால் சிகிச்சை செய்கிறோம். அதில் உடலுக்கு சிறிது துன்பம் உண்டாயினும் அது நன்மையின் பொருட்டே. அவ்வாறே நீ செய்கிற சில செய்கைகளும் இருக்கும். அதுவும் உலக நன்மையின் பொருட்டே. அதனால் நீ பேத புத்தியுடையவனாக மாட்டாய். சுருக்கமாய் சொல்லுகிறேன், ஒன்று என்று உணர்ந்தவன் எப்படி நடக்க வேண்டுமோ அப்படி நடப்பான். ஒன்று என்ற உணர்ச்சி அவனை உண்மையில் நடத்துகிறது. அவனுக்கு தவறுதல் என்பது கிடையாது. அவன்தான் உலகத்தில் கண்காண வந்த தெய்வம். எல்லாம் ஒன்றே. ஓம். தொடரும்.